எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஏற்ற சூப்பரான ஒரு சைட் டிஷ் கோவக்காய் தொக்கு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? 400 கிராம் கோவக்காவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக பொடியாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 3 பச்சை மிளகாய், இது கூடவே ஒரு 15 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. அடுத்து இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரை. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அடுத்து இந்த டம்ளரோட அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் தயிர். நல்லா கெட்டியான தயிர் இருந்தால் அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கோவக்காவை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கோவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் வெந்துருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருக்கு. இந்த டைமில் இதை நாம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து இதே கடாயில் ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு, அடுத்து இது கூடவே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நாம் அரைச்சி வச்ச அந்த விழுது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நான் கரெக்டாக 100 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மிக்சி அரைச்சோல்ல அந்த தண்ணி தான். இப்போது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நாம் வதக்கி வச்சுருக்கிற அந்த கோவக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு உப்பு போதுமான்னு பார்த்துங்க. இது கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா, அரை ஸ்பூன் கிட்ட சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை செய்யும் போதே பார்த்தீங்கன்னா வாசம் நல்லா வீடு ஃபுல்லாக கமகமன்னு இருக்கும்.
இந்த மாதிரி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வேக விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோடு நீங்கள் ஆஃப் பண்ணுறதுனால ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு தண்ணி பதம் தேவையில்லை, இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வேக விடலாம். இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு கட் பண்ணி பாருங்கள். கோவக்காய் நல்லா வெந்துருச்சுன்னா அதோட ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது சிரமமாக இருந்துச்சுன்னா இது அப்படியே நீங்கள் தாராளமாக குக்கரில் கூட எண்ணெய் ஊற்றி தாளித்து இது மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு விசில் தான் சூப்பராக வெந்துடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குலைவாகவும் இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. எப்படி ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட புதுவிதமான கோவக்காய் தொக்கு தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இட்லி கூட இதை வச்சு சாப்பிட்றேன். எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. இதுக்கு சட்னி எதுவுமே தேவையில்லை. அந்த சட்டியிலேயே கொஞ்சம் சாதத்தை போட்டு சுட சுட சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
கோவக்காயில் பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்குது. சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்த, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, இதய ஆரோக்கியத்துக்கு, சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்க, தோல் நோய் வராமல் இருக்க, புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை கட்டுப்படுத்த, இந்த மாதிரி நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. அதனால் அவசியம் குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. எப்போவுமே மருந்தாக சாப்பிடாம விருந்தாக சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.